என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் நான் உனக்கான நல்ல செய்தியோடு உன் முன்னால் நிற்கின்றேன். நாளைய நாளான திருக்கார்த்திகை தீபத்தில் உனக்கான ஒரு நல்ல செய்தியை கொண்டு இன்று இந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, பரணி தீபம் என்பது யம தீபம். யம தர்மராஜாவை நீ மனதார அன்போடு அழைத்து உன்னுடைய பாவங்களை எல்லாம் அவரிடத்திலிருந்து நீ போக்கக்கூடிய நாள். இந்த தீபம் பஞ்சமுக தீபமாக ஒரு தாம்பூல தட்டில் வைத்து ஏற்றக்கூடிய தீபம். இதனால் உனக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் என்பதும் இதை எப்படி செய்ய வேண்டும் என்பதும் என் பிள்ளைக்கு தெரிந்த விஷயம். நாளைய தினம் திருக்கார்த்திகை தீபத்தினுடைய தினம் அல்லவா? என் குழந்தையே, எல்லா விஷயங்களும் உனக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் ஒரு சில விஷயங்கள் சிலர் சொல்லும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு புதுமையாக இருக்கலாம். தெரிந்ததாக இருந்தால் சரி என்று விட்டுவிடு. இல்லை, புதிதாக அம்மா உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறேன் என்றால் அதை ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்லதை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள். கார்த்திகை தீபம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றக்கூடிய நாள். இந்த நாளில் என் குழந்தை உனக்கு என்னென்ன நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கின்றது என்று யோசித்துவிட்டு உன் இல்லத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நீ ஒளியேற்றுகிறாய் என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் எல்லோரினுடைய ஆசிகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள உனக்கான சந்தர்ப்பத்தை விட்டு விடாதே. குறைந்தது இருபத்தி ஏழு தீபம் ஏற்றிவிட்டால் போதும். மற்றபடி உன்னுடைய விருப்பம் போல அதற்கு மேலாக எத்தனை தீபத்தை வேண்டுமானாலும் நீ ஏற்றி விடலாம். என் குழந்தையே, உன்னிடத்தில் வெற்றிலை, அரச இலை, வாழை இலை அல்லது செம்பருத்தி இலை, இந்த நான்கில் எந்த இலை கிடைத்தாலும் சரி. பொதுவாக விளக்கை சாதாரணமாக தரையில் வைக்கக்கூடாது. அதற்கு கீழாக இந்த இலையில் எந்த இலைகள் கிடைக்கின்றதோ அதையெல்லாம் கொண்டு வந்து நீ விளக்கு வைக்க அத்தனை தீபத்திற்கும் கீழாக இந்த இலையை நீ வைத்து விடுவது மிகவும் நல்லது.
என் குழந்தையே, இப்படி நீ செய்தால் நீ கொடுக்கின்ற மரியாதை அந்த தீபத்திற்கு எவ்வளவு உயர்ந்தது என்பதனை புரிந்து கொள்வாய். இந்த நான்கு இலைகளும் தெய்வ கடாட்சம் பொருந்தியதல்லவா? வாழை இலை அத்தனை பூஜைகளுக்கும் பயன்படுத்துகின்றோம். வாழை இலை இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் நிறைவு பெற்றதாக கிடையாது. நீ வைக்கின்ற நெய்வைத்தியங்களிலிருந்து தெய்வத்திற்கு படைக்கின்ற அத்தனையும் அந்த இலையில்தானே சமர்ப்பிப்போம். அதுபோல அரச இலை என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த இலை. அதனால் அந்த அரச இலையும் தெய்வ கடாட்சம் பொருந்திய இலை என்பதனை புரிந்து கொள். மூன்றாவதாக வெற்றிலை முருகப்பெருமானுக்கு உகந்த இலை. அவருக்கு வெற்றிலை தீபத்தை நீ சஷ்டியில் ஏற்றி கொண்டு வருகிறாயல்லவா? அதுபோல செம்பருத்தி இலையானது இந்த வராகி அம்மன் எனக்கு பிடித்த இலை அல்லவா? செம்பருத்தி பூவானது உன் தாயானவள் எனக்கு பிடித்த சிவப்பு மலர். அதிலுள்ள அந்த செம்பருத்தி இலை என்ன கிடைத்தாலும் அதன் மேல் தீபத்தை ஏற்று. என் குழந்தையே, கட்டாயமாக தீபம் ஏற்ற வேண்டிய இடங்கள் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசல், உன் குலதெய்வம் தங்கி இருக்கின்ற அந்த நிலைவாசல், உன் இல்லத்தின் வெளிப்புற வாசலில் கோலத்தின் மேலே ஒரு தீபம். இந்த இரண்டும் நிச்சயமாக இருக்க வேண்டும். வீட்டின் உயரமான இடத்தில் ஒரு தீபம், அது உன்னுடைய முன்னோர்களுக்கு நீ வழி காண்பித்து கொடுக்கக்கூடிய தீபம். அவர்களுக்கு உன் இல்லத்தை நீ நினைவுபடுத்துகின்ற தீபம். அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி வரவழைப்பதற்கான ஒரு தீபம். இப்படி உன் இல்லத்தின் வாசல் படி, உன் இல்லத்தின் நிலைவாசல், உன் இல்லத்தின் உயரமான ஓர் வெளிப்புறமான இடம், இந்த தீபங்களை கட்டாயமாக ஏற்றிவிடு. மற்றபடி நீ தீபங்களை உனக்கு பிடித்த இடங்களில் எல்லாம் வைத்து கொள்ளலாம். அதுபோல உன்னுடைய பூஜை அறையில் ஒரு தீபம், அது நெய் தீபமாக இருந்தால் மிகவும் நல்லது. ஏதேனும் ஒரு தீபம் நெய் தீபமாக இருப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். பூஜை அறையில் எரிகின்ற தீபத்தை தூண்டக்கூடாது. அது தானாகவே எரிந்து அமர வேண்டும்.
அதனால் நீ இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு செய்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் உனக்கேற்றது போல அமையப் போகிற நேரம் வந்துவிட்டது. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதில் நீ முதலில் கவனமாக இரு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கானதை எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்பதில் உன் முழு கவனமும் இருக்கட்டும். திருகார்த்திகை தீபத்தை நீ சரியாக ஏற்றி உன்னுடைய இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை முழுமையாக கொண்டு வரப்போகின்றாய். என் குழந்தையே, இந்த வராகியிடமிருந்து நீ பெற்ற செய்தி தெரிந்த செய்தியாக இருந்தால் மிகவும் சந்தோஷம். தெரியாத செய்தியாக இருந்தால் என் பிள்ளைக்கு நான் ஒரு புது விஷயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் என்று உன் அம்மாவிற்கு மிக மிக சந்தோஷம். எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களும் இதிலிருந்து உனக்கு கிடைக்க பெறுகிறாய் எனும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை நீ கண் முன்னால் காணப்போகிறாய் எனும் பொழுது அதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடையத்தானே வேண்டும். உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வரும். அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைக்க பெறும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நம் தாயானவள் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை எடுத்துக்கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக நாளைய கார்த்திகை தீபத்தினை ஏற்றி மனமகிழ்ச்சியோடு இரு. பொதுவாக நம் வீட்டில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது என்று சொன்னால் உன் மனது எத்தனை மகிழ்ச்சியடையும். அதைத்தான் உன் அம்மா நானும் சொல்கின்றேன். சிவபெருமான் முன்னால் தீபத்தை ஏற்றி வை என் குழந்தையே. அந்த நெய் தீபம் அவர் முன்னால் எரிந்து கொண்டிருக்கட்டும். என் பிள்ளையினுடைய இல்லத்தில் நல்லது நடக்காமல் போய்விடுமா? அதை நடத்தி கொடுக்காமல் நானும் தான் விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக விடமாட்டேன். என் குழந்தைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து அதை உனக்கு நான் சரியான நேரத்தில் கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி இந்த நிலை உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பத்தை கொடுக்காது. இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
நான் செய்து கொடுத்த ஒவ்வொரு நன்மைகளையும் புரிந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்காக நடத்துகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு சரியாக பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் என்றோ நல்ல நிலைக்கு வந்திருப்பார்கள். நீ நினைத்தாலும் உன்னால் மோசமான நிலைக்கு செல்ல முடியாது. அதற்கு ஒருபொழுதும் உன் தாயானவள் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன் வாழ்க்கையில் நல்ல வெளிச்சம் கிடைக்கக்கூடிய நாள் வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, வராகி என்பவள் சர்வசாதாரணமாகவெல்லாம் உன் கண்ணில் படுவதில்லை. அடிக்கடி படுகிறாள் என்று அலட்சியப்படுத்தி விடாதே. உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு உனக்கான நல்லதை பெறக்கூடிய தருணம் வரும்பொழுது இந்த வராகி உன் கண்களில் பட்டுக்கொண்டே இருப்பேன். உனக்கு அவசியமான நேரங்கள் எதுவென்று புரிந்து அதில் நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் உன் வாழ்க்கை சிறக்க என்னுடைய ஆசிகள் உன்னோடுதான் இருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.